மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து RTIயில் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் என கடந்த 2018ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். 5 ஆண்டுகளை கடந்தும் எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடைபெறாமல் இருந்து வந்ததால் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த வண்ணமாகவே இருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த மார்ச் 14ஆம் தேதி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கட்டுமான பணிகள் தனியார் கட்டுமான நிறுவனமான LNT நிறுவனம் சார்பில் தொடங்கப்பட்டது. இந்த பணிகள் 33 மாதங்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்று அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை 2027ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் இருந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என தகவல் அறியும் உரிமை சட்டம் RTIயில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் குறித்து தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பாண்டியராஜ் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு RTI தரப்பிலிருந்து என்ன தெரிவிக்கப்பட்டது என்றால், மதுரை எய்ம்ஸின் கட்டுமான ஒப்பந்தத்தின்படி தற்போது பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மருத்துவ கல்விசார் கட்டிடம், நர்சிங் கல்லூரி, மாணவ மாணவிகள் தங்கும் விடுதிகள், உணவுக்கூடம், வெளிநோயாளிகள் பிரிவு, சேவை பிரிவு கட்டடங்கள் ஆகியவற்றிற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. சென்னையை சார்ந்த லார்சன் அண்ட் டூப்ரோ கட்டுமான நிறுவனத்துடன் ரூபாய் 1118.35 கோடிக்கு கட்டுமான ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதாகவும் 22 மே 2024 அன்று கட்டுமானம் தொடங்குவதற்கு கடிதம் வழங்கப்பட்டும் 33 மாதங்களில் முடிப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை எய்ம்ஸ்க்கான திட்ட மதிப்பீடு ரூபாய் 2021.50 கோடியாக நிர்ணயம் செய்யப்பட்டு 33 மாதங்களில் மொத்த பணிகளையும் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் 2,18,927 சதுர மீட்டர் பரப்பளவில் மருத்துவமனை கட்டடங்கள், மருத்துவ கல்லூரி கட்டடங்கள், விடுதி கட்டிடங்கள், ஆசிரியர் குடியிருப்புகள், உணவகங்கள், விளையாட்டு கூடங்கள் கட்டப்பட்டு இருப்பதாகவும் தற்காலிக கட்டடங்களாக திட்ட அலுவலகம், சேமிப்பு கிடங்குகள், காங்கிரீட் தயாரிப்பு ஆலை, மெடிக்கல் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தமான கட்டடங்கள் அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது என்றே சொல்லலாம்.